சென்னை மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கிற சுற்றுலா தலங்களை மேம்படுத்த மாநில மற்றும் மத்திய அரசு பல திட்டங்களை வகுத்திருக்குது. அதற்கான நிதியையும் ஒதுக்கி இருக்கு. சென்னையில் இருக்கிற சைதாப்பேட்டையில் அமைஞ்சிருக்கிற எக்கோ பார்க்கை மேம்படுத்தும் திட்டம் என்ன? mamallapuram த்தில் சுற்றுலா பயணிகளை கவர மத்திய அரசின் திட்டம் என்ன? உதகை தேவாலயாவில் உள்ள பூந்தோட்டம் மேம்படுத்தும் திட்டத்தின் மூலம் சுற்றுலா பயணிகளை கவர செய்வது எப்படி? இதனால தமிழ்நாட்டுக்கு கிடைக்க போகும் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். இது CHATURANGA MEDIA வழங்கும் ஸ்பாட்லைட். சென்னை மக்களின் முக்கிய பொழுதுபோக்கு மையமாக நிறைய இடங்கள் இருந்தாலும் அதுல பெரும்பாலும் மக்கள் செல்வது மெரினா கடற்கரையாக மட்டுமே இருக்குது. படகு சவாரி போன்ற பொழுதுபோக்குக்கு செல்ல விரும்புறவங்க mamallapuram த்துக்கு அருகில் இருக்கிற முட்டுக்காடு சுற்றுலா தலத்துக்கு போவாங்க. இதை மாற்றும் வகையில சேத்துப்பட்டில் இருக்கிற 16 ஏக்கர் ஏரிய 48 கோடி ரூபாய் செலவுல பசுமை பூங்காவாக மாற்றி 2016 மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. தமிழக மீன்வள மேம்பாட்டு கழகத்தின் கீழே பராமரிக்கப்படும் இந்த பூங்காவுல படகு சவாரி மட்டும் இல்லாம சிறுவர்கள் விளையாட்டு பகுதி, மீன் கண்காட்சி, 3D திரையரங்கம், உணவகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. பசுமை நிறைந்த தாவரங்களை கொண்ட அழகிய நீர்த்தேக்கமாகவும் காட்சியளித்தது. இந்த நிலையில 2016 டிசம்பர்ல வர்த்தா புயலால பூங்கா கடுமையாக சேதமடைஞ்சது. சீரமைப்புக்கு அப்புறம் சுற்றுலா பயணியருடன் படகு சவாரி மீண்டும் துவங்கியது. ஆரம்பத்துல சுற்றுலா பயணியரை வரவேற்ற இந்த பூங்கா படிப்படியாக மக்களின் ஆர்வம் குறைஞ்சு தற்பொழுது வெறிச்சோடி காணப்படுது. இந்த பூங்காவை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு சென்னை மற்றும் சுற்றுலா பயணிகள் பல தரப்பினர் கோரிக்கை விடுத்தாங்க. இதையடுத்து வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழே களையிழந்த இந்த பூங்காவை புத்துயிர் அளிக்கும் வகையில திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கு. அதற்காக CMDA உடன் சேர்ந்து 17.35 கோடி ரூபாய் மதிப்புல முதல் திட்ட அறிக்கை தயார் செய்து உள்ளனர். அந்த திட்ட அறிக்கையின்படி இசை நீற்றுடன் நவீன படகுத்தளம், ஏரி காட்சி உணவகம், பலவித மைதானங்கள், உடல் பயிற்சி கூடம், வாசிப்பிடம் உள்ளிட்ட வசதிகள் அமைக்கப்பட உள்ளன அப்படின்னு தெரிவித்துள்ளனர். இது குறித்து CMDA அதிகாரிகள் மற்றும் பூங்கா நிர்வாகிகள் கூறுவது, கொரோனா நோய் தொற்றுக்கு பின் பூங்காவில் சுற்றுலா பயணியரின் வருகை வெகுவாக குறைந்தது. போதிய நிதி இல்லாததால் பூங்காவை மேம்படுத்த முடியாமல் இருந்தது. ஆரம்பத்தில் பூங்காவுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் வருகை தந்தனர். வார இறுதி நாட்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் இந்த எண்ணிக்கை 2 மடங்காக இருந்தது. இதை தவிர நடைபயிற்சிக்கு மட்டும் பூங்காவை சுற்றி இருக்கிற குடியிருப்பு பகுதிகளில் இருந்து மக்கள் வருகை புரிந்தனர். தற்பொழுது வடசென்னை வளர்ச்சி திட்டத்துல மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக 17.35 கோடி ரூபாயில முதல் திட்ட அறிக்கை கடந்த வாரம் சமர்ப்பிக்கப்பட்டது. ஒப்புதல் கிடைத்தவுடன் 2025 ஜனவரி முதல் வாரத்தில் பணிகள் துவங்கி டிசம்பர் மாதத்துக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதை தொடர்ந்து மத்திய அரசு சுற்றுலா மேம்பாட்டுக்காக தமிழ்நாட்டில் சில திட்டங்களை வகுத்துள்ளன. அதற்கான நிதியையும் ஒதுக்கியுள்ளது. அதன்படி பார்த்தா Mamallapuram த்தில் இருக்கிற நந்தவனம் பாரம்பரிய பூங்கா, உதகை தேவாலயாவில் உள்ள பூந்தோட்டம் ஆகியவற்றை மேம்படுத்த மத்திய சுற்றுலா அமைச்சகம் ரூபாய் 170 கோடி நிதி ஒதுக்கியுள்ளது. மூலதன செலவுக்காக மாநிலங்களுக்கு சிறப்பு உதவி வழங்கும் திட்டத்தின் கீழே தமிழகத்தில் இரண்டு முக்கியமான சுற்றுலா திட்டங்களுக்கு மத்திய சுற்றுலா அமைச்சகம் ரூபாய் 169.9 கோடி ஒதுக்கியுள்ளது. இதன்படி mamallapuram த்தில் இருக்கிற நந்தவனம் பாரம்பரிய பூங்காவும் உதகை தேவாலயாவில் இருக்கிற பூந்தோட்டமும் மேம்படுத்தப்படும். உலக பிரசித்தி பெற்ற mamallapuram நந்தவன பாரம்பரிய பூங்காவில் ரூபாய் 99.67 கோடி செலவுல தோட்ட பூங்கா, கலாச்சாரம் மற்றும் செயல்பாட்டு தளம், நிகழ்வுகள், கூட்டங்களுக்கான திறந்தவெளி அரங்கம் ஆகியவை அமைக்கப்பட உள்ளது. இதே போல நீலகிரி மாவட்டம் உதகை தேவாலயாவில் பூந்தோட்டம் அமைப்பதற்கு ரூபாய் 70.23 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. உதகை, வயநாடு போன்ற சுற்றுலா தலத்துக்கு மாற்றாக அதிக மழை பொழிவுடன் அழகான சமவெளி பகுதியுடன் சுற்றுலாவுக்கு உகந்த இடமாக தேவாலா அமைந்துள்ளது. தேவாலயாவில் அமைக்கப்படும் பூந்தோட்டத்தில் பல்வேறு பிராந்தியங்களை சேர்த்த பல்வகை பூக்களுடன் துலிப் மற்றும் கண்கவர் பூக்களும் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. மலையேற்ற பயிற்சி, பறவைகளை கண்டு ரசிக்கும் பகுதிகள், கண்காட்சி அரங்குகள், துணிச்சலான சாகச பயணங்கள், குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதிகள், தேக்கு பாலங்கள், கண்காணிப்பு கோபுரங்கள் ஆகியவை அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர mamallapuram த்துல 574 கோடி மதிப்புல பொது தனியார் கூட்டு திட்டங்களை செயல்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளன. இதன்படி சில்லறை விற்பனை கடைகள், உணவகம், ஆரோக்கிய மையங்கள், நிகழ்ச்சிகளுக்கான தளங்கள், ஒளி ஒளி நிகழ்ச்சிகள், சாகச விளையாட்டுகள், கடல் உணவுகள், சுற்றுச்சூழலுக்கேற்ப குடில்கள், பாரம்பரிய கடற்கரை ஓய்வு விடுதிகள் ஆகியவை அமைக்கப்படும். இதன் மூலம் 2500 வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். பொது மற்றும் தனியார் நிறுவனங்களின் பங்களிப்புடன் தேவாலயாவில் ரூபாய் 115 கோடி மதிப்பில் சமவெளி பகுதிகளில் ரோப்வே மூலம் இயற்கை சூழலை காண்பதற்கான வசதிகள், மலை உச்சியில் சுற்றுலா கூடங்கள் ஆகியவை அமைக்கப்படும். இந்த திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் 2500 வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். மத்திய பத்திரிகை தகவல் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இத்தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் சுற்றுலாத்துறை மேம்படுத்தப்படும் என்றும், இதனால் அதிக சுற்றுலாவாசிகள் எதிர்பார்க்கப்படுவார்கள் என்றும், அதன் மூலம் இங்கு நல்ல பொருளாதாரம் முன்னேற்றம் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய ஸ்பாட்லைட்.